இன்னைக்கு நிலைமைக்கு நான் என்ன சொல்றேன்னா, இப்போ நீங்க பயன்படுத்துகிற அரிசிக்கு குக்கர் சாப்பாடு சாப்பிடுங்க. அந்த விசில் அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணணும். விசில் எடுத்து விட்டீங்கன்னா அது ஆவியாக போயிடும். எலக்ட்ரிக்கல் குக்கர் பார்த்துருக்கீங்களா? அது என்ன ஆகும், சின்ன ஓட்டை இருக்கும், வேக வேக ஆவியாக போயிட்டு இருக்கலாம். அந்த ஆவி தாங்க சத்து. இந்த ப்ரெஷர் குக்கரில் ஒரு அஞ்சு விசில் தான் வரும், மூணு விசில் தான் வரும். அந்த அது கொஞ்சம் சத்து வெளியே போகும், மிச்ச சத்து அப்படியே அந்த சாப்பாட்டில் ஐக்கியமாயிரும். குக்கரில் சாப்பாடு வச்சீங்கன்னா விசிலை தூக்கி விட்டு சாப்பிடக்கூடாது. குக்கர் விசில் அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா சத்து உள்ளேயே தங்கும். இதை விட பெஸ்ட்டுங்க. ஏன் தெரியுமா எல்லாரும் பிரியாணி பிரியாணின்னு சாப்பிட்றீங்க? பிரியாணினாவே தம் பண்ணுவாங்க. தம்முன்னா என்ன? சத்தை உள்ளேயே அமுக்கிறது. இந்த பிரியாணி செய்யும்போது பாருங்க, அரிசியை வேக வச்சு வடிக்கவே மாட்டாங்க. கரெக்டாக அளவாக தண்ணி வச்சு நல்லா வேக வச்சு கரெக்டாக என்ன பண்ணுவாங்கன்னா மேலே ஒரு மூடி வச்சு அதுக்கு மேலே தீயை போட்டு ரெண்டு பக்கம் தீயை அமிச்சு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சத்தை உள்ளே தம் கட்டுவாங்க. குக்கருங்கிறது தம் சாப்பாடு தான்.